நான் இன்றைக்கி ஒரு அதிர்ச்சியான ஒரு நியூஸ் கேட்டேன். எப்படின்னா 10 வருடம் இருக்கும், ஒரு கிட்டத்தட்ட 14 இயர்ஸ் பேக் என்னோட வந்து என் ஃப்ரெண்டு வந்து கனடாவில் என் ரூம்மேட்டாக இருந்தார். அந்த பையன் வந்து என்னை விட கொஞ்சம் வயசு கம்மி தான். அவர் வந்துட்டு அந்த டைமில் நான் சொல்கிறேன், யங் ஏஜ்லேயே நிறைய வந்து ஒயிட் ஹேர் இருந்தனால ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக டை அடிச்சுக்கிட்டே இருப்பான் பிஃபோர் மேரேஜெல்லாம். அப்போ திடீர்னு ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் மொட்டை அடிக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. மேபி அவங்க பேரண்ட்ஸ் யாரோ தவறிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ உடனே மொட்டை அடித்த உடனே நாங்கள் அந்த தலையை பார்த்தா எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த டை அடித்து அந்த கெமிக்கல்ஸ் எல்லாமே தலையில் அப்படியே இறங்கி அவன் தலை வந்து மொட்டை அடித்தா அப்படி வலுவலுன்னு இருக்குல்ல, அது போய் ஒரு மாதிரி அப்படியே படிஞ்சு இருந்தது. திட்டு திட்டா ஒரு நோய் வந்தால் எப்படி இருக்கும், ஒரு ஸ்கின் ப்ராப்ளம் வந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் தென் இம்மீடியட்டாக அவன் டாக்டர்கிட்ட போய் கேட்டான், இது என்னங்கன்னா நீங்கள் டை போட்டதுனால டை வந்து அப்படியே இறங்கி உங்கள் செல்ஸில் பூரா மேலே அப்படியே இருக்கும், நீங்கள் மொட்டை அடித்து பார்க்கும்போது தான் இப்போ ஃபுல்லாக அவங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. ஸோ இதை ஏன் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா, அந்த பையன் இப்போ இல்லை உயிரோட, அந்த வந்து கேன்சரில் இறந்து போயிட்டதா வந்து ஒரு நியூஸ் நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப ஷாக்கிங் ஆயிடுச்சு. அதை பற்றி பேசுகிறது தான் இந்த வீடியோ. எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்கோம் நம்ம வந்துட்டு டாஸ்மார்க்கு கெட்ட பழக்கம் அப்படின்னா வந்து சிகரெட் அடிப்பது, போதைப் பொருள்கள் சாப்பிடுவது, ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, மதுபானம் குடிக்கிறது, இதை நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதற்கு எவ்வளோ கொடிய சக்தி இருக்குதோ அதுக்கு ஈக்குவலண்ட்டாக இன்னொரு சைடு ஒன்று இருக்குது, பார்லர் அப்படின்னு சொல்லிட்டு லேடிஸ் எல்லாம் போவாங்க இல்லையா, இப்போ ஜென்ஸ் போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஹேர் டை அப்படின்னு சொல்லிட்டு ஹேர் டை பண்ணுறது, அப்புறம் ஸ்கின் க்ரீம் பூசுறது, இதை பற்றி வந்து நிறைய இது நீங்கள் ஷாப்ஸ் பார்க்கலாம். பீப்புள் வந்து ரொம்ப ஃப்ரீக்வெண்ட்டாக அதில் போகிறாங்க. அது வந்து எவ்வளோ பெரிய உயிர்கொல்லி அப்படிங்கிறது தான் நான் வந்து இங்கே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஹேர் டை வந்து கலர் ஆக்குறது, ஒயிட் ஹேரை வந்துட்டு பிளாக் ஆக்குறது, அப்புறம் வந்துட்டு பிளாக் ஹேரே வந்துட்டு பார்த்திங்கன்னா மெரூன் கலர் ஆக்குறது, இந்த மாதிரி ஒரு ஸ்டைல் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரத்தனமாக இருக்குதே அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு செய்தி. உங்களுக்கு இயற்கையாக கொடுக்கப்பட்ட ஒரு முடியை வந்துட்டு நம்ம செயற்கையாக அதை அழகுபடுத்தணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பிபிடி அப்படிங்கிற ஒரு கெமிக்கல், இந்த டையில் யூஸ் பண்ணக்கூடியதுன்னா பிபிடின்னு சொல்லிட்டு அந்த நல்லா சர்ச் பண்ணி பாருங்கள். பிபிடி கெமிக்கல்ஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட கேன்சரை உருவாகக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கெமிக்கல். உங்கள் தலையில் அப்ளை பண்ணும்போது பெர்மனன்ட் டை சொல்லுவாங்க இல்லையா, அந்த டை அப்ளை பண்ணும்போது அது உள்ள ஸ்கின்னுக்குள்ளெல்லாம் போய் உங்கள் ஸ்கின்லாம் சிதைத்து ஒரு கேன்சர் உருவாக்குறதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கும். ஸோ நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஒருத்தர் கேன்சர் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் கேன்சர் வந்துன்னே தெரியல, நல்லா தான் சாப்பிடுவான், நான்வெஜ் சாப்பிட மாட்டான், நல்ல என்வாயன்மெண்ட்ல இருந்தான், ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவே இல்லை, ஆனால் திடீர்னு வந்துருச்சு கேன்சர் அப்படிம்பாங்க. ஸோ திடீர்னுலாம் கேன்சர் வரவே வராது, ஏதோ ஒரு ரீசன் இருக்கு, நமக்கு தெரியாது. ஸோ இப்போ த்ரூ டை மூலமே வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டை அடிக்கிறீங்களோ, அதில் பிபிடி கெமிக்கல்ஸ் கலந்துக்க டை அடிக்கிறீங்களோ, அதில் வந்து 100% வந்து கேன்சர் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இருக்கிறத வந்து ரிசர்ச் சொல்கிறாங்க. நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ பர்டிகுலராக டைலாம் பார்த்தீங்கன்னா பிபிடி ஃப்ரீ டை அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுக்குறாங்க. இந்த இது அவேர்னஸ் வந்ததுனால பிபிடி இன்வால்வ் பண்ணி அந்த கெமிக்கல் இருந்தால் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டு பிபிடி ஃப்ரீ அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பட் பிபிடி ஃப்ரீ அப்படின்னு கொடுத்தா கூட அதற்குள்ள மூலப்பொருள் இருக்கு இல்லையா, அதனுடைய ஒவ்வொரு சப் சப் பிரிவாக இருக்கும், உள்பிரிவாக இருக்கும் இல்லையா, அந்த உள்பிரிவு உள்ள டையை தான் அந்த கெமிக்கல்ஸை திரும்பவும் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகும், திரும்பவும் அது வரும். அவங்களை எப்படியெல்லாம் ஏமாற்றலாமோ அப்படிலாம் ஏமாற்றி இதை வந்து செய்கிறாங்க பார்லரில். சரி, இது வந்து டை. அடுத்து இம்பார்ட்டண்ட்டாக என்ன விஷயம் அப்படின்னா ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் சொல்லி ஒன்று பண்ணுறாங்க. இந்த லேடிஸ்லாம் பண்ணுவாங்க இல்லையா. ஹேர் வந்து யார் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுவாங்கன்னா, ஆப்பிரிக்காவில் வந்து இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து சூழ்முடி நிறைய இருக்கும். அதை வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணுறதுக்காக தான் இந்த ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் வந்தது. இந்தியன்ஸுக்கு உலகத்திலே பார்த்தீங்கன்னா இந்தியர்களுக்கு தான் முடி வந்து எப்படின்னா இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும், குண்டாகவும் இருக்கும், ரோலாகவும் இருக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த யூரோப் கண்ட்ரீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குச்சி மாதிரி முடி இருக்கும். அதே மாதிரி கொண்டு வர்றதுக்காக ஹேர் ஸ்ட்ரைட்டனிங்கிற ஒரு அயன் பாக்ஸ் மாதிரி இருக்குல்ல, நம்ம துணியை வந்து அயன் பண்ணுறோம், அந்த மாதிரி ஹேரை வந்து அயன் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது குண்டாக இருக்கும். அதை நீங்கள் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணும்போது சப்பையாகி அது ஸ்ட்ரைட்டாக வரும். இது நமக்கு தேவையே இல்லாத ஒரு வேலை. இது என்ன ஆகும் அப்படின்னா, ஒவ்வொரு முடிங்கிறது என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா உடம்புல வந்து இன்னொரு பார்ட் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. இல்லை, அந்த ஒவ்வொரு உயிருக்கு ஒவ்வொரு முடிக்குமே ஒரு உயிர் இருக்குது, ஒரு செல்ஸ் இருக்குது, ஒரு ஆக்டிவாக இருக்குது. அதில் போய் அயன் பாக்ஸை வச்சு பண்ணுற மாதிரி ஸ்ட்ரைட்டனிங் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த உருண்டைத்தன்மை வந்து இதாயிரும். அதில் இருக்கிற சின்ன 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 உயிர்கள் எல்லாமே காலியாயிரும். கரெக்டா? அப்போ இது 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 தெரியுதான்னு தெரியல, தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாமல் பண்ணுறாங்கன்னு தெரியல. நல்லா பாருங்கள், மேக்கப் பண்ணி ஹேர் நிறைய அப்ளை பண்ணவங்க, நான் பர்சன்டேஜ் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லலை, ஏன்னா ஒவ்வொருத்தர் உடல் வாகம் எப்படி இருக்குன்னு தெரியாது, எதிர்ப்பு சக்தி எப்படி இருக்குன்னு தெரியாது. பட் பர்டிகுலராக ஒரு majority of the percentage 70 to 80% people பாருங்கள், கண்டிப்பாக ஹேர் லாஸ் கண்டிப்பாக ஆயிருக்கும், Cancer வந்திருக்கும். அவங்களுக்கு தோற்றம் கிட்டத்தட்ட ஒரு இளமை வந்து ஒரு 20 வயசில் ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 30-35 வருஷம் மேக்கப் பண்ணியிருந்தாங்கன்னா 40+ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஓல்டாக தெரிவாங்க. அதே இது இன்னொரு சைடு போய் பாருங்கள், இளமையில் அவ்வளோ மேக்கப்பே இல்லை, ரொம்ப நேச்சுரலாக இருக்காங்க அப்படின்னா 40 வயதுக்கு பிறகு வந்து அவங்க ரொம்ப இளமையாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஸ்கின் வந்துட்டு இந்த நாட்கள் ஆக ஆக ரொம்ப க்ளோ ஆகிட்டே போகும். என்னப்பா நினச்சிட்டு இருக்காங்க, மேக்கப் போட்டால் தான் ஸ்கின் க்ளோ ஆகும்னு சொல்லிட்டு, அது கிடையவே கிடையாது. இது ஒரு பேட்டர்ன். ரெண்டாவது என்ன அப்படின்னா இந்த முடி கொட்டுறது. ஸோ முடி கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு ஆயில்லாம் தேய்ப்பாங்க. ஆயில் எதுக்கு தேய்க்கிற, முடி வந்து டேண்ட்ரஃப் வரும். டேண்ட்ரஃப் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதை மெயின்டைன் பண்ண முடியாமல் வந்து முடி கொட்டும். உடனே வந்து அமேசான் கார்டெல்லாம் போய் நீங்கள் நாங்கள் ஆயில் வாங்கிட்டு வந்துருக்கோம், நீங்கள் தேய்ங்கன்னு சொல்லி ஒரு பெரிய புருடா நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இதுவும் அதே மாதிரி ஒரு கட்டுக்கதை தான். உங்களுக்கு வந்து தலையிலே பார்த்தீங்கன்னா ஆயில் சக்தி, அது டேண்ட்ராஃப்ங்கிறதே பொடுகும்பாங்கல்ல, அது என்னன்னா அது ட்ரை ஹேர், அது ஆயில் தான் சுரந்து சுரந்து அப்படி ஆகும். அதை நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், குளிக்கணும், கரெக்டாக தடவணும், எண்ணெய் தேய்க்கணும். யாருக்குமே எண்ணெய் தேய்க்கிற பழக்கமே கிடையாது, எண்ணெயே வச்சுக்கிறதே கிடையாது. அப்புறமாட்டிக்கு என்ன செய்யறது, முடி கொட்டி போச்சுங்கிறது. ஸோ இது வெரி பேசிக் ஃபண்டமெண்டல்ஸ். நம்ம ஊர்லாம் பார்த்தீங்கன்னா கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம அது கண்ட்ரி ரூட் அப்படிங்கிறோம். ஸோ லேட்டஸ்ட் ஸ்டைல் என்ன அப்படின்னா எண்ணெய் தேய்ச்சிக்கிறதே கிடையாது, கடைசியாக முடியை விட்டுறது, முடி கொட்டுறது தான் இப்போ ஃபேஷனாக இருக்குது. ஸோ தயவு செய்து முடியை வந்துட்டு டேண்ட்ராஃப் வருது அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி நம்ம தலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம முடியிலே பார்த்தீங்க அப்படின்னா அந்த எண்ணெய் சக்தி இருக்கும் அதுக்கு. ஆக்சுவலாக அந்த சுழற்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த சுழற்சி வந்து வந்து தான் போகும். அதான் டேண்ட்ராஃப். உங்களுக்கு நான் டேண்ட்ராஃப் வந்தால் நல்லதுன்னு அர்த்தம். உங்களுக்கு அந்த சுழற்சி இருக்குது. அப்போ கரெக்டான முறையாக க்ளீன் பண்ணி முறையாக மெயின்டைன் பண்ணி ஆயில் இது அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எந்த காலத்துலையும் முடி கொட்டவே கொட்டாது. மேபி உங்கள் ஃபேமிலியில் யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா முடி கொட்டும்னா முடி கொட்டும், ரைட்டா? மற்றபடி இதற்காக ஆயிலை வாங்கிட்டு அப்ளை, முடி கொட்டின பிறகு திருப்பி நான் ஆயில் அப்ளை பண்ணுறேன், அதை பண்ண இதை பண்ணுறேன், நடக்கவே நடக்காது. எந்த காலத்துலேயுமே சொட்டை தலையில் முடியெல்லாம் முளைக்கவே முளைக்காது. இதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை தாண்டி உங்கள் உடமையும் நீங்கள் வந்து வருத்திக்கிறீங்க. இது ஒன்று. அப்புறம் ஸ்கின், இந்த மேக்கப் போடுறாங்களே ஸ்கின்னு, இந்த ஐப்ரோல வந்து பண்ணுறது, இதெல்லாம் நிறைய நான் பார்க்குறேன். எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஏதோ ஒரு தடவை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க, ஏதோ ஒரு தடவை அழகாக இருக்க பண்ணிக்கிறேன் பரவாயில்ல. கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. மாதத்துக்கு 2 தடவை, மாதத்துக்கு 3 தடவை, ஆயிரக்கணக்கான ரூபாய்களை வந்து அங்கே செலவிடுறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்கின் க்ரீம் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாய்சன் மாதிரி வச்சுங்களேன். அந்த ட்ரை ஹேர் ட்ரை, ஸ்கின்னுக்கு அப்ளை பண்ணுற க்ரீம்ஸ், இதெல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பாய்சன் மாதிரி. விஷத்தை போய் நம்ம கவுண்டரில் பூரா விற்கிது எல்லா இடத்துலையுமே. அழகாக போய் வாங்கிட்டு வந்து அதை அப்ளை பண்ணிவிட்டு மூஞ்ச கெடுத்துக்கிறாங்க. கிட்டத்தட்ட 10 வருடங்கள் மட்டும்தான் அது வந்து நிலைக்கும் அந்த அழகு. 10 வருடம் கழிச்சு உங்கள் முகமே சோர்ந்து போயிடும். ஏன் அப்படின்னா அந்த ஸ்கின் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ள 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 இது பண்ணி க்ளீன் பண்ணி ப்ளீச் பண்ணி என்னென்னமோ ப்ளீச் பண்ணுறாங்க. அது எல்லாமே என்ன செய்யணும், உடம்பை வந்து தோட்டத்தை கொஞ்சம் அசிங்கமாக்கிடும் 10 வருஷம் கழிச்சு. ஸோ உங்களுடைய மேக்கப்போட தந்திரம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு நல்லா இருக்குமே ஒழிய ஃபியூச்சர் நல்லாவும் இருக்காது, நோய்களையும் கொண்டு வந்து கொடுக்குது. இதுவுமே வந்து ஒரு செல்லை சிதைத்து ஒரு Cancer வர்றதுக்கான அறிகுறி இருக்குன்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நான் சொல்கிறேன், நான் ஹேர் ட்ரைலேருந்து முடி கொட்டும் போது எண்ணெய் தேய்க்கிறதுலேருந்துட்டு, அப்புறம் ஹேர் ஸ்ட்ரைட்டனிங் பண்ணுறதுலேருந்து, நம்ம ஸ்கின் க்ரீம் யூஸ் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வந்து இங்கே ஒரு புகுத்தப்பட்ட ஒரு போதைப் பொருள் தான் அது. எப்படி வந்து ஒரு டாஸ்மார்க்கில் ஒரு சாராயத்தையோ ஒரு ட்ரிங்க்ஸ் பண்ணிங்கன்னா உடம்பு சிதைந்து போகுமோ, அது உடம்புக்கு உள்ளே போய் சிதைக்கும். இது வந்து எப்படின்னா உடம்புக்கு வெளியே இருந்து சிதைக்கும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக பார்த்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ணிட்டே இருப்போம். பல்லு தேய்க்கிறதுக்கு ப்ரெஷ்ஷு வந்து பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம், சோப்பு போடுவோம், ஷாம்பு போடுவோம், அப்புறம் இந்த ஹேர் ட்ரை அப்ளை பண்ணுறோம், ஸ்கின் க்ரீம் அப்ளை பண்ணுறோம், ஆயில் அப்ளை பண்ணுறோம், யாருன்னா அமேசான் கார்ட்லேருந்து ஆயில் அப்ளை பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி எவ்வளவோ எக்ஸ்டர்னல் ஃபேக்டர். எப்படி வந்து ஒரு மதுபான கடையிலேருந்து ஒரு சிகரெட் விற்கும், அப்புறம் போதைப் பொருள் கடை கஞ்சா அப்படின்னு விற்கும், ஒரு ஒயின், பீரு, அவுட்கா இதெல்லாம் விற்கும் இல்லையா? அதுக்கு ஈக்குவலண்ட்டான பொருள் தான் இங்கேயும் இருக்குது. எல்லாம் வருஷம் இந்த லிஸ்ட் பண்ண பார்த்தீங்கன்னா இது பூரா ஈக்குவலண்ட்டு. ஸோ அவங்க ஆண்கள் வந்து உடம்புக்கு உள்ளே செலுத்தி வந்து உடம்பை கெடுத்துக்கிறாங்க, பெண்கள் வந்து உடம்புக்கு வெளியே வந்து எல்லாத்தையுமே அப்ளை பண்ணி உடம்பை கெடுத்துக்கிறாங்க. ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம், ரெண்டுமே வந்து தவறான ஒரு விஷயம். இதை புரிஞ்சுக்குவீங்களா எனக்கு தெரியல. நான் வந்து இதை ரியலைஸ் பண்ணுறேன். என் ஃப்ரெண்டு அவன் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு ரொம்ப உடல்நிலை பாதிக்கப்பட்டு இதாயிருச்சு. ஸோ அதனால தான் இந்த வீடியோ பதிவு பண்ணேன். தயவுசெய்து உங்கள் வீட்டில் நீங்களோ, இதை பார்க்குற நீங்களோ, இல்லை உங்கள் ரிலேட்டிவ்ஸோ, உங்கள் அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ யாரோ வந்து வீட்டில் ஒய்ஃபோ அம்மாவோ யார் பண்ணாலும் தயவு செய்து அதை தடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஒரு மேக்கப் அப்படிங்கிறது, ஹேர் டை அப்ளை பண்ணுறதுங்கிறது மிக மிக கொடூரமான ஒரு விஷயம். அதை தயவுசெய்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ. பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.